அம்மாவுக்கு பாடி கார்டு மாதிரி வந்துடுறாரு கூடவே. எப்படி தாவி போய் அதுக்குள்ளே போட்டு வச்சிருக்க குட்டியை? குக்கிமா, எப்படி உன் குட்டியை பார்க்க போகிற நீ? ஏய், இந்த டேங்க் இடுக்குள்ள போட்டு வச்சிருக்கா குட்டிங்களை. எல்லாம் தூங்குறாங்க போல இருக்கு, சத்தத்தையே காணோம். ஒரே சத்தம் காலையெல்லாம் கீச்சு கீச்சுன்னு. கம்பி வலை கம்பிலாம் இருக்கு. நீ எப்படி எதுக்குள்ளே தூக்கிட்டு போய் வச்ச உன் குட்டிங்களை? ஐ சிம்பா, நீ வாடா, நீ வாடா இங்க, நீ வாடா இங்க. உனக்கு பயந்துக்கிட்டு தான் அவ்வளோ சேஃப்டியாக வச்சுருக்கா. வாங்க, நீ வாங்க, நீ வாங்க, நீ வா, வந்துரு வந்துரு, நீ வா, நீ கீழே வா, கீழே வா, டேய் வா நீ.
எத்தனை குட்டி இருக்குன்னே தெரியல. நீ வாடா டேய், நீ வா. இம்போ நீ வா, நீ வா, நீ வா. வந்துரு வந்துரு வந்துரு. அங்கெல்லாம் போகக்கூடாது, வா வா வா. குட் பை, வந்துருங்க. வந்துருங்க. அம்மா அடிப்பா, அப்புறம் அம்மா அடிப்பா. தம்பி தங்கச்சியெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, வா. அம்மா பால் கொடுத்துட்டு வரட்டும், நீ வா வா, நம்ம போகலாம், வா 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 வா. வந்துரு வந்துரு வந்துரு. குட் பை, வா. எங்கே வச்சிருக்கான்னு பார்க்கலான்னு தான் வந்தேன். வா, நீ வா, நீ வா, நீ வா.